கேம்பெயின் பண்றீங்களா? ஏன் டிஎம்கே இது போட்டு வச்சுக்கிறீங்க? பின்னாடி டிஎம்கே இது போட்டு வச்சுக்கிறீங்க. ஓ, சின்னத்தை தான் வாங்குனீங்க. சின்னத்தை, ஏய், சின்னத்தை தான் வாங்கின. டிஎம்கே இது எதுக்கு போட்டு வச்சுக்கிற? எவனோ பெத்த பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிற. டேய்,
மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்டீங்கடா டேய், அதை கொஞ்சம் மறைச்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக கூட்டு வந்து நெக்க வைக்குது எல்லாரையும். நாங்க அசர்றாளா? நீ என்ன வேணா பண்ணு, நீ என்ன நினைக்கிற? இந்த சீப்பை ஒளிச்சு வச்சா நீ வந்துட்டு கல்யாணம் நிறுத்திடலாம்னு நினைக்கிற. நாங்க ஏறு அடிக்கிற அடியில நீ பாரு. அண்ணன் சீமானுடைய ஒரே திட்டம் தான், சீமானின் சின்னம் என்ன கொண்டு போய் நிறுத்துறாரு. மொத்த தமிழ்நாடு திரும்பி பாக்குது. எல்லா ஊடகங்களும் யார் எங்களை பேச மாட்டோம்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாரும் பேசுறாங்க. சீமானின் சின்னம் என்னங்கிறது ட்ரெண்டிங்ல போகுது, இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல நம்பர் 1 போகுது. நீ எந்த ஆயுதத்தை கொண்டு எங்களை ஒடுக்கணும்னு நினைச்சியோ அந்த ஆயுதத்தையோ புட்டிக்கு உங்களை போடுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் அண்ணன் சீமான். உங்களால நெருங்க கூட முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவருடைய அடுத்த அடுத்த அரசியல் நகர்வுகளை உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு சின்னம் வரும், ஒரு சின்னம் வரும், வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை தெருக்களுக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் அத்தனை இல்லங்களுக்கும் உள்ள கொண்டு போய் நிறுத்துவான் நாம் தமிழர் கட்சிக்காரன். நீ ஐடி விங்குனாக்க நீ கேள்விப்பட்டிருப்ப, நீ காசு கொடுத்து வச்சிருப்ப, 300 கோடி ரூபா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை வச்சிருப்ப. நான் ஒவ்வொருத்தனும் ஐடி விங்கு, எப்படி ஒவ்வொருத்தனும் இருக்கிற அத்தனை பேரும் ஐடி விங்கு, அத்தனை பேரும் கள போராளி. நீ களத்திலையும் கொண்டு போய் சேர்ப்போம், ஐடிலையும் கொண்டு போய் சேர்ப்போம். சின்ன ஒரு மணி நேரத்துல போய் சேரும் தமிழ்நாடு முழுக்க. நீ எங்களை ஒடுக்கலாம்னு நினைக்கிற, சின்னத்தை பறிச்சுட்டு எங்களை ஒடுக்கலாம்னு நினைக்கிற. நீ மத்தவங்களை எல்லாம் மிரட்டி பார்த்த, இடி ரைடு விட்டாக்க ஒருத்தன் பணிஞ்சிருவான், ஒருத்தன் மேல கேஸ் போட்டா அவன் பணிஞ்சிருவான். ஐயா சரத்குமார், ஐயா சரத்குமார் கட்சி நடத்துறாருங்க. இதுக்குதான் நடிகர்களை நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. கட்சி நடத்துறாரு, ரொம்ப காலமா கட்சி நடத்துறாரு, சட்டமன்ற உறுப்பினரா இருந்துட்டாரு, நாடாளுமன்றத்துக்கு போய் பார்த்துட்டாரு, எல்லாம் பார்த்துட்டாரு. இப்ப வரைக்கும் மத்த கட்சிகளோட கூட்டணி வைப்பாரு, மாறி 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 கூட்டணி வைப்பாரு. கடைசியில என்ன பண்ணாரு, மாற்றம்னு சொல்லிட்டு வந்த கமலஹாசன் கூட கூட கூட்டணி வச்சாரு. அந்த ஆளு பாவம் தெரியாம 40 சீட் அள்ளி கொடுத்துட்டாரு. இவருக்கு ஐயோ எனக்கு 40 சீட்டா, எனக்கு தலை சுத்துது, ஐயோ என் கையில தூக்கி 1 கோடி 2.5 கோடி கொடுத்தீங்கன்னா என்ன பண்றதுங்கிற மாதிரி 40 சீட் எனக்கு தலை சுத்துது, இந்தாங்க நீங்க வேணா திருப்பி வச்சுக்கோங்கன்னு சரத்குமார் திருப்பி கொடுக்குற மாதிரி பவர்ஃபுல்லான ஆளு சரத்குமார். அப்ப அவரை கூட்டணி கூப்பிடுறாங்க பாஜக, வா எங்கள் கூட்டணிக்கு ஆள் இல்ல, நீ வந்து என் கூட சேர்ந்துக்கோ அப்படின்னு பாஜக கூட்டணி கூப்பிடுது. இவர் நான் யோசிக்கிறேங்க அப்படின்ட்டாரு. அப்ப என்ன பண்றாங்க, வரலட்சுமி சரத்குமார் மீது ஒரு வழக்கை தூக்கி போடுறாங்க. ஹெராயின் கடத்துவதாக உன் மகளை நான் கைது செய்வேன் போடுறாங்க. நடுராத்திரி 3 மணிக்கு எனக்கு ஞானோதயம் பிறந்துருச்சுங்க. நான் எனக்கு நடுராத்திரி 3 மணிக்கு எந்திரிச்சு என் பொண்டாட்டியை கேட்டேன், என் பொண்டாட்டி ஓகே சொல்லிட்டா, என் கட்சியை கலைச்சிட்டு நான் பாஜக கொண்டு போய் சரணடைஞ்சிடறேன்ட்டாரு. எப்படிப்பட்ட ஜனநாயகம் பாருங்க.
சரத்குமார். அதே போல கமலஹாசன், நான் தான் மாற்று, திமுகவோட கூட்டணி இல்லை என்று சொல்வீர்களா அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே ஒரு பேட்டியில கேட்கிறாரு கமலஹாசன். சொல்லிட்டா போச்சு, மக்கள் எல்லாம் கை தட்டுறாங்க, கை தட்டணும்னு சொல்லியாச்சு பாத்தீங்கல்ல அப்படின்னாரு. கடைசி வரைக்கும் புரியுற மாதிரி இருந்தாலும் பேசவே மாட்டான். ஏன்னா புரிஞ்சிருச்சுன்னா நீங்க திருப்பி கேள்வி கேட்பீங்கல்ல, அதனால புரியுற மாதிரி இருந்தாலும் பேச மாட்டான். இப்ப நீங்க கேட்டீங்கன்னா நான் தான் சொல்லலையே வாயை திறந்தோமா. அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு நான் போறேங்க, திமுகவோட போறேன் அப்படிங்கிறாரு. திமுக காரன் மதிக்க கூட இல்லை, பின்னாடியே போய் நிக்கிறாரு. நான் எனக்கு என்ன கூட்டணி சேர்த்துக்கோங்க, என்னையும் சேர்த்துக்கோங்க, நான் தனியா நின்னா ஒருத்தனும் போட மாட்டாங்க ஓட்டு, எனக்கு நிக்கிறதுக்கு தகுதி இல்லைங்க, என்னால் நிக்க முடியாதுங்க, என்ன கொண்டு ஒரு கூட்டணியிலே சேர்த்துக்கோங்க. அதே ஆளு இந்த பக்கம் இப்படி இப்படி நீட்டும் போது அந்த பக்கம் ஒரு துண்டை போட்டு வச்சிருந்தாரு. என்ன தெரியல, அவர்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்வாரு? நான் மையம், நான் இந்த பக்கமும் இல்ல அந்த பக்கம் இல்ல, நான் மையம். அப்ப நீங்க வந்துட்டு காவி ஆதரிக்கிறீங்களா? காவி என்பது கருப்புக்குள் அடக்கம். எப்படி சொல்வாரு? காவி என்பது கருப்புக்குள் அடக்கம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? சத்தியமா புரியாது. நீங்க PhD முடிச்சவரா இருந்தா கூட புரியாது, அப்புறம் எப்படி உங்களுக்கு புரிய போகுது? அப்போ இந்த கமலஹாசன் அவர்கள் என்ன பண்றாரு? தன்னை நம்பி வாக்களிச்ச அத்தனை பேருடைய வாக்கையும், தன்னை நம்பி வேலை செய்த அத்தனை பேர் கட்சிக்காரனுடைய உழைப்பையும் கொண்டு போய் அடகு வைக்கிறாரு. யாருகிட்ட? இதே திமுக கிட்ட. எந்த திமுகவை ஊழல் கட்சி என்றும், எந்த திமுகவை வாரிசு அரசியல் செய்கிறது என்றும், எந்த திமுகவை ஸ்டாலின் என்று சொல்வதை விட கருணாநிதியை என்னால் அசிங்கப்படுத்த முடியாதுன்னு ஒரு சொன்னாரோ அதே திமுக கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க. அப்ப மாற்றம் என்று சொல்லி நிற்பது யார்? மக்கள் மத்தியில் உண்மையாக நேர்மையாக அடுத்த தலைமுறைக்காக நிற்கக்கூடியவர்கள் யார்? அடுத்த ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு உண்டான அசைன்மெண்ட் இதுதான். என் மக்களே, நல்லா கவனிக்கணும், உற்று நோக்கணும், அரசியலை உற்று நோக்குங்கள்.